Rishabh Pant நம்ம எல்லாருக்குமே தெரியும், பயமே இல்லாமல் அதிரடியில் கலக்கக்கூடிய இந்தியன் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். அதுவும் பர்டிகுலராக டெஸ்ட் மேட்ச்சில், அதுவும் ஆஸ்திரேலியாவில் அவர் பண்ண சம்பவங்கள்ன்றது ரொம்பவே பெருசு. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலையும் Rishabh Pant செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ கொடுத்துட்ருக்கதெல்லாம் செகண்ட் இன்னிங்ஸ். என்னப்பா ஆச்சு, இந்தியன் டீம் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் தானே பிடிச்சிருக்காங்க, என்ன செகண்ட் இன்னிங்ஸ் பிடிக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செகண்ட் இன்னிங்ஸ் இல்லை, ரிஷப் பண்டோட செகண்ட் இன்னிங்ஸ் இது. ஏன்னு நம்மள பல பேருக்குமே தெரியும். 2022 ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய கார் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. உத்தரகண்டில் நடந்த அந்த கார் ஆக்சிடென்ட்ன்றது அவரோட வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆக்சிடென்ட். அவரோட லெக்கில் அடி, ஃபோர் ஹெட்டில் அடி, இனிமேல் இவர் எந்திரிச்சு நடப்பாரா அப்படின்னு இருந்த சூழல்ல இருந்து இன்னைக்கு திருப்பியும் இந்தியன் டீக்கு கம்பேக் கொடுத்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸுமே ஆடிட்டு இருக்காரு. இப்படி அவர் கம்பேக் கொடுத்ததுக்கு பல பேர் முக்கியமான உதவிகளை பண்ணியிருந்தாலும் முக்கியமான ரெண்டு பேர் யாருன்னா ரஜத்குமார் அண்ட் நிஷுகுமார். அவங்க ரெண்டு பேர் தான் அவரோட கார் ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து உடனடியாக அவரை ஹெல்ப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனவங்க. அவங்க உத்தரகண்டில் இருக்கக்கூடிய அந்த கார் ஆக்சிடென்ட் ஆன பகுதியில் ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. அந்த கார் ஆக்சிடென்ட் ஆனதை பார்த்து அங்கே போய் பார்த்தா Rishabh Pant இருந்திருக்காரு. அவரை அங்கேருந்து ஹெல்ப் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்து டெஹ்ராடூனில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. சரியான டயத்தில் அவங்க அட்மிட் பண்ணதுனால தான் Rishabh Pant இன்னைக்கு இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காகவும் உயிரோடு இருக்கிறதுக்குமே ஒரு முக்கியமான காரணமாக அவங்க ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இதை ரிஷப் பண்டோட அம்மாவே சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட ரெண்டு பேருக்கு Rishabh Pant தன்னோட சர்ஜரி எல்லாம் முடிஞ்சு க்யூர் ஆனோடனே நேரில் போய் நன்றி செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்குமே ஸ்கூட்டியுமே வாங்கி பரிசாக கொடுத்துருக்காரு.